நடிகர் லாரன்ஸோட sj surya கைகோர்த்து விவசாயிகளுக்கு உதவிகளை செஞ்சுட்டு இருக்காரு. இது தொடர்பான வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கு. சமீப காலமாகவே நடிகர் raghava lawrence மாற்றுத்திறனாளிகளுக்கும் விவசாயிகளுக்கும் உதவிட்டு வர்றதை வழக்கமாக வச்சிருக்காரு. தமிழ் திரைப்பட நடிகரும் இயக்குனருமான raghava lawrence ஏழை எளிய மக்களுக்கு தொடர்ந்து அவருடைய பணத்தின் மூலமாகவும் அவருடைய நண்பர்களுடைய பணத்தின் மூலமாகவும் தொடர்ந்து உதவிகளை செஞ்சிட்ருக்காரு. அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி இதை செய்வதற்காகவே ஒரு அமைப்பு ஒன்று தொடங்குறாங்க. அந்த அமைப்பின் கீழே தான் நடிகர் raghava lawrence, அதையும் தாண்டி சின்னத்திரை நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய பாலா, அதற்கு பிறகு அறந்தாங்கி நிஷா அப்படின்னு பல்வேறு சின்னத்திரை நட்சத்திரங்களும் இணைந்து இந்த அமைப்பின் கீழே ஏழை எளியோருக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் தங்களால் இயன்ற உதவிகளை செஞ்சிட்ருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்க சாலையில பயணிக்குவதற்கு ஏற்ற வாகனங்கள், விவசாயிகளுக்கு இலவச டிராக்டர், அதே போல பள்ளி குழந்தைகளுக்கு அவர்களுடைய படிப்பு செலவு, அவங்களுக்கு தேவையான ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் வாங்கி தர்றது அப்படின்னு தொடர்ந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செஞ்சிட்ருக்காங்க. சமீபத்தில் தான் லாரன்ஸ் அவர்கள் விவசாயிகளுக்கு 10 டிராக்டரை வாங்கி அதை அவங்க இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு நேரடியாக கொண்டு போய் சேர்த்திருந்தாரு. இது தொடர்பான வீடியோ காட்சிகளை கடந்த சில நாட்களாகவே சமூக வலைதளங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் தான் இப்போ லாரன்ஸோட இணைந்து நடிகர் sj Suryaவும் விவசாயிகளுக்கு உதவுறதுக்காக முன் வந்திருக்காரு. அந்த வகையில் sj surya தன்னுடைய சொந்த செலவில் 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஒரு டிராக்டரை வாங்கிட்டு லாரன்ஸ் வீட்டுக்கு போயிருக்காரு. அங்கு சென்ற sj surya உங்களுடைய அமைப்பின் மூலமா இதை யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு raghava lawrence யார் உதவி செய்கிறாங்களோ அவங்க தான் நேரடியாக செய்யணும், வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே போய் கொடுக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய விவசாயி ஒருவருக்கு டிராக்டர் தேவைப்பட்டதால அவருக்கு இந்த டிராக்டரை அன்பளிப்பாக வழங்கியிருக்காங்க. தொடர்ந்து பல்வேறு விவசாயிகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உதவிகள் தேவைப்படுவதாக தங்களுக்கு கோரிக்கை வந்திருக்கதா ரெண்டு பேரும் சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் அடுத்தடுத்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் யாருக்கு எந்த உதவி தேவைப்படுதோ, விவசாயிகள், மாற்றுத்திறனாளிகள் மட்டும் இல்லாமல் மேற்படிப்பு படிக்க முடியாமல் கஷ்டப்படக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் உதவக்கூடிய வகையில் இந்த அமைப்பு இன்னும் விரிவாக செயல்படும் அப்படின்னு raghava lawrence சமீபத்தில் ஒரு செய்தியாளர் சந்திப்புலையும் சொல்லியிருந்ததை பார்க்க முடியுது. நடிகர் லாரன்ஸோட இணைந்து அறந்தாங்கி நிஷா, சின்னத்திரை நடிகர் பாலா அப்படின்னு ஏற்கனவே உதவி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நிலையில SJ Suryaவும் இதில் இணைஞ்சிருக்காரு.